அப்பா, டேய் அப்பா, ஐயோ அப்பா தலைய காணா, அப்பா தலைய காணா, அப்பா தலைய காணா, அப்பா தலைய காணா.
தலை இந்த பக்கம் இருக்குங்க நைனா.
ஐ ஆமா, இன்னைக்கு தலையை மாத்திக்கிட்டேடாப்பா.
இல்ல நைனா, இந்த பக்கம் தலை வச்சு படுத்தா முண்டங்க நைனா.
என்ன கல்யாணம் பண்ணி வைடா.
ராத்திரியே தொல்லை பண்றீங்களே நைனா.
ராத்திரியானதான் கல்யாணம் நினப்பு சாஸ்தியா வருது, கல்யாணம் பண்ணி வைடா.
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க நைனா?
நீ என்னடாப்பா பண்ணன?
பெரிய பாவத்தை பண்ண, உங்களை பத்தி தொலைச்சிருக்கேனே.
நீ பண்ண அதே பாவத்தை எனக்கும் பண்ண தெரியும்டா அப்பா.
உங்களுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கு நைனா. ராத்திரியோட ராத்திரி எந்திரிச்சு போயிடுறீங்க. இப்படித்தான் நேத்து ராத்திரி நைனா வண்ணாத்தி மங்கம்மா வீட்டுல கழுதையோட கழுதை படுத்துட்டீங்க. அந்த வண்ணாத்தி மங்கம்மா உங்களை குனிய வச்சு மூட்டைய முதுகுல ஏத்தி தொர வரைக்கும் கொண்டு போய் துவைச்சு எடுத்துட்டா. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உணர்வு வந்து ராத்திரியோட ராத்திரி இங்க வந்து படுத்திருக்கீங்க நைனா. உங்களுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி வெளியே தெரிஞ்சா எப்படிங்க நைனா பொண்ணு கொடுப்பாங்க?
போடா, எனக்கு எப்ப கல்யாணம்?
நீங்க என்னைக்கு தூக்கத்துல எந்திரிச்சு நடக்காம படுத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நைனா கல்யாணம் பண்ணி வைப்பேன் நைனா.
அப்பா ஆஞ்சநேயா, நீ தான் அருள் புரியணும். நீ தான் பிரம்மச்சரியாச்சே, உனக்கு எங்க ஏன் அவசரம் தெரிய போகுது? முருகா, நீ தான் நம்ம ஆளு, ரெண்டு பொண்டாட்டிக்கிற, நீ தான் மனசு வைக்கணும். அப்பா முருகன் கிட்ட சொல்லிட்டேன். அப்பா தலைய காணா.
இங்க இருக்குங்க.
ஏன்டா அடிக்கடி மாத்திக்கிற?
என் இஷ்டம்.
சரிடா.
ஆளு நரம் மாதிரி இருக்க, காலு இரும்பு மாதிரி இருக்கு. ஏரியா கலை
சும்மா இரு, களைப்பா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம் போடி.
அனிய.
காலம் ரொம்ப கெட்டு போச்சு. மனுஷன் தான் 8 மணிக்கு எழுந்திருக்கிறான்னா சேவல் கூட 7 மணிக்கு தான் எழுந்துச்சு கூவுது. அடியே
என்னையா பொண்டாட்டிய பறி கொடுத்த மாதிரி கத்துற?
பறி கொடுத்த மாதிரி என்னடி, பறியா போயிடுச்சுடி. அங்க பாருடி.
ஐயோ பாவி, நாசமா போனவனே, ஏந்திரிடா. தூக்கத்துல இருந்து
ஐயோ வெட்ட வராங்களே. ஐயோ ஐயோ அம்மா அம்மா
தூக்குடி.
ஏம்மா, ஐயோ வெட்ட வராங்க, ஒட்ட குச்சி.
ஏய் கண்டப்புல ஓடாதடா, நில்லுடா, ஓடாதடா, நில்லுடா.
நின்னுட்ட என்ன பண்ணுவ?
என்னால ஓட முடியலடா.
ஓட முடியாதுன்னு எதுக்கு பொண்டாட்டிய?
யோ, என்னையா பேசிட்டு இருக்க? வெட்டியா அவன.
அடியே வெட்டினா போலீஸ் கேஸ் ஆயிடும்.
அடிச்சு தலையா.
ஐயோ தெரியாம படுத்துட்டோமா, மன்னிச்சுக்கம்மா. இந்த ஒரு இடம்
ஏ நிறுத்து, ஏன் பையனை அடிக்கிற? இது என்ன நாக்கலாம் பூச்சியா?
நாக்கலாம் பூச்சியா? யோ, உன் மவன் என்ன பண்ணான் தெரியுமா? ராத்திரி வந்து என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்துட்டான்யா.
ஏங்க இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
நான் ஒண்ணுமே செய்யலடா அப்பா.
ஒண்ணுமே செய்யலான்டப்பா.
இருந்தாலும் இவன் என் பொண்டாட்டி பக்கத்துல எப்படியா படுக்கலாம்? நான் என்ன செய்வேன் தெரியுமா? மானஸ்தன் இந்த அறிவால ஓங்கி
ஓங்கி
ஓகே.
என் கழுத்துல வெட்டிக்கிட்டு நானே செத்துருவேன்.
ஐயோ, என்ன விதவையாக்க பாக்குறீங்களே, என்ன விதவையாக்க பாக்குறீங்களே.
இவர் இருந்தல்ல செத்தண்ண. இந்த பாரு, ஒட்டடை குச்சிக்கு நல்லா வேசி கட்டின மாதிரி.
டேய் அப்பா, ஆமா வருடா அப்பா.
எந்த ஆமை?
நாட்டாம
யோ, என்னய்யா என்னய்யா அங்க கலாட்டா பண்றீங்க?
நாட்டாம இந்த அநியாயத்தை கேட்டீங்களா?
நாட்டாம இந்த அநியாயத்தை கேட்டீங்களா?
கேட்டீங்களா கேட்டீங்களான்னா அவர் எப்படி கேட்பாரு? சொன்னா தானங்க கேட்பாரு. நீங்க சொல்ல போறது இல்ல, நானே சொல்லிக்கிறேன். நாட்டாமே, என் பையனுக்கு ராத்திரி தூங்கும் போது நடக்கிற வியாதி இருக்கு. இது வெளியே தெரிஞ்சா என் பையனுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதனால எனக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னீங்கன்னா 12 ரூபா 90 பைசா தர்றேன்.
அது என்னய்யா பேட்டா சிரிப்பு மாதிரி 12.90?
12 ரூபா உங்களுக்கு சாராயத்துக்கு, 90 பைசா ஊறுகாய்க்கு.
மேற்கொண்டு உள்ளத நான் பாத்துக்கிறேன். யோ, சங்கு புள்ள நல்ல புள்ள, அவன் புள்ள கண்ட புள்ள நல்ல புள்ள. ஏதோ நடந்தது நடந்து போச்சு. நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். எல்லாரும் கலைஞ்சு அவன் வீட்டுக்கு போங்கய்யா. என்னையா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் அவன் வீட்டுக்கு போ.
வா வீட்டுக்கு போலாம்.
போட்டாச்சு கொண்டாட்டி.
விட்டு தொலை, அப்படியே குழியில போட்டு போ.
டேய் அப்பா,
என்னங்க நைனா புரோட்டாவுக்கு மாவு பண்ணிடுற மாதிரி பண்ணிடுறீங்க?
பழம் எங்கடா?
பழம் கீழே இருக்கு.
தேங்க்ஸ்டா. டேய் அப்பா, கல்யாணம் முடிச்சு போயிடா, கல்யாணத்தை முடிச்சு போயிடா.
என்னங்க நைனா இந்த நேரத்துல தொல்லை பண்றீங்க? உங்களை பெத்ததுக்கு என்ன செருப்பால அடிச்சுக்கணும்.
இந்தாடா.
ரொம்ப நன்றி நைனா. நைனா, இது நியாயம்தானா? ராத்திரியில தூக்கத்துல நடக்கிறீங்கன்னு தெரிஞ்சுதானே மூக்கு முட்டை சாராயத்தை வாங்கி கொடுத்தேன். குடிச்சு புட்டு இப்படி குழப்பம் பண்றீங்களே, இது நியாயம்தானா நைனா?
டேய் போடா.
படுங்க நைனா.
இதுக்கு தான் அப்பனே இல்லாம பிறக்கணுங்கிறது. நம்ம இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணிக்கிறலாம்ல.
என்ன நைனா பழத்தை பழனி பஞ்சாமிரதம் ஆக்கிட்டீங்க? படுங்க நைனா படுங்க, இல்லைன்னா சங்கிலே மிதிப்பு இந்த சங்கு புள்ள.
கண்டப்புள்ள காலை ஒடிச்சிருவேன்.
நைனா நைனா, என்ன நைனா போரிங் பைப்பை வாயில வச்சு குடிக்கிற சத்தம் கேக்குது? I love you. பஞ்சாமிரதம் உப்பு கறிக்குது. உப்பு டப்பாவில் வச்சிருந்தீங்களா?
தம்பிக்கு எந்த ஊரு?
இதே ஊருதான், முட்டுத்தெரு.
எந்த தெரு? வீட்டு நம்பரு?
பழைய நம்பர் 8.
புது நம்பரு?
அதுவும் 8 தான்.
அடடே, ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க. தம்பி பேரு?
கண்ட பிள்ளை.
என் பையன் நைனா பேரும் அதேதான்.
அப்படியா?
உங்க அப்பா பேரு?
சங்கு புள்ள.
என் பேரு அதேதான்.
அப்படியா?
ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க.
ஆமா.
அம்மா, இப்ப நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
வெயிலு கொளுத்துது, அப்படியே ஐஸ் போட்டு சர்பத்து குடிக்கலான்னு போறேன்.
நான் கூட சர்பத்து போட்டு ஐஸ் குடிக்கலான்னு போறேன். என்ன நைனா, நம்ம வீட்டுல வந்து யாரோ நாமம் போட்டிருக்காங்க.
தெரியலடா.
நைனா ஒழுங்கா படுங்க நைனா, ராத்திரியில எந்திரிச்சு நடக்காதீங்க நைனா.
என்னடா? ம் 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 ம்
கைய கட்டிமமா புடிச்சுக்குங்க நைனா.
புடிச்சுக்கிட்டேன்டா.
என்ன நைனா மூக்கு குத்தி இருக்கீங்க?
நீ தானே சின்ன புள்ளையில குத்தி விட்ட.
அது காதுல
நீ மட்டும் தலைய மாத்திக்கலாமா? நானும் மாத்திக்கிட்டேன்.
எப்படியோ குத்துன அடையாளம் இருந்தா சரி.
ஐயோ ஐயோ ஐயோ,
திருட்டு போயில ஏன்டா படிச்சா?
என்னங்க நைனா நீங்க என்ன அடிச்சு புட்டு ஏன்டா அடிச்சுன்னு கேக்குறீங்க?
நான் தான் அடிச்சேன்.
என்ன தைரியம் தான் எங்களை அடிச்சிருப்ப நீ?
சாரா கடை கௌரி, ஏய், உனக்கு என்ன தைரியம் இருந்தா ராத்திரி எங்க வீட்டுல வந்து படுத்துக்கிட்டு ஆம்பளைங்களை அடிப்ப?
எங்க வீடியா சுத்தி பாருங்கய்யா.
டே அப்பா, படுறா படான்னு கடைசியில இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டே நீ.
என்னங்க நைனா, நீங்க தான் இது வரைக்கும் தனித்தனியா போய் படுத்தீங்க. இப்போ என்னையும் சேர்த்து கூட்டணி அமைச்சு இங்க கொண்டாந்து படுக்க வச்சு இவங்க குடும்பத்தையும் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்களே நைனா. நான் அப்பவே நினைச்சேன், கதவுல நாமம் போட்டிருக்கும் போதே இது நம்ம விட இருக்காதுன்னு.
என்னடா
நிறுத்துங்கய்யா. என்கிட்ட சாராயத்தை கடை வாங்கி குடிச்சிட்டு என்ன தைரியம் இருந்தா என் பக்கத்துல வந்து படுப்பீங்க? வாங்க, இன்னைக்கு உங்களை ஒரு வழி பண்றேன்.
என்ன சங்கு பிள்ளைங்க கலாட்டா?
நீங்க எங்க பாக்குறீங்கன்னே தெரியல, நான் இங்கே நிக்கிறேன்.
என் பார்வையே அப்படித்தான். என்ன விஷயம்?
அதேதான், எந்த கண்ணு அடிக்கிறீங்கன்னே தெரியல.
அதேதானா?
அதேதான் அதேதான்
அப்போ அதுவும் அதேதானா?
அதேதான்.
சங்கு புள்ள இப்ப பாரு. இந்தாமா கௌரி, சங்கு புள்ள நல்ல புள்ள, அவன் புள்ள கண்ட புள்ள நல்ல புள்ள. ஏதோ நடந்தது நடந்து போச்சு. நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும். அப்புறம் என்னையா கூட்டம் போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போங்கயா வீட்டுக்கு. ஏமா நாட்டாம சொல்றேன்ல, போமா.
சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ வதனமே சந்திர பிம்பமோ மாரணம்போ நீர் விழிய மதுர கானமோ வதனமே சந்திர பிம்பமோ.
என் முகம் சந்திரபிம்பம் மாதிரியா இருக்கே.
அப்படின்னு நான் சொன்னனா?
அப்போ வதனமே சந்திரபிம்பமேன்னு பாண்டீங்களே.
நம்ம கழுத மிக நல்ல கழுத, வாட்ட சாட்டம் இல்லாம மூக்கு மட்டும் வெள்ள. கழுத கழுதன்னு பாடுறனே, கழுதனா நீ அர்த்தமா?
இந்த வயசுலயும் குறும்பு போலையே உங்களுக்கு.
அது கூட பிறந்ததாச்சு, போகுமா?
அது கிடக்கட்டும், என் முகம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லட்டுமா? நசுங்கி போற பித்தளை சட்டி மாதிரி இருக்கு. ஐயோ சரோஜா, கோச்சுக்கிட்டியா?
பின்ன நான் அழகா இல்லைன்னா எதுக்கா என்ன கட்டிட்டீங்களா?
கட்டிக்கிட்டேன் கட்டிக்கிட்டேன்னு சொல்லாத, தப்பு. வச்சுக்கிட்டேன்.
சரி, எதுக்கா வச்சுக்கிட்டீங்களா?
ஊர்ல வச்சிருக்கிறவெல்லாம் எதுக்காக வச்சிருக்கிறான்? அதுக்காகத்தான் நானும் வச்சிருக்கேன். சின்ன வயசுலயே கட்டினவ போயிட்டா, என்ன பண்றது? ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, அடி ராதே உனக்கு கோபம் ஆகாதே.
முதலாளி, முதலாளி.
முதலாளியா இருந்தாலே நீங்க சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களா?